திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை நீதியரசர் GR Swaminathan வழங்கியிருக்கிறார். நீதிபதி GR Swaminathan திங்கட்கிழமை தீர்ப்பளித்தார். தீர்ப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். கோயில் நிர்வாகத்திடம் அந்த மலை இருப்பதை முஸ்லிம் ஆட்சியாளர்களோ ஆங்கிலேய ஆட்சியாளர்களோ தடுக்கவில்லை. அந்த மலையை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தனர் என்பதற்கு எந்த ஆவணமும் கிடையாது. அந்த நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை பிரிட்டன் பிரிவி கவுன்சிலும் அங்கீகரித்தது. தீபம் ஏற்றுவது பாரம்பரிய வழக்கத்தை பற்றிய கேள்வி அல்ல, அது உரிமை தொடர்பான கேள்வியாகும். மனுதாரர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரவில்லை, மலையில் உள்ள தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். தீபத்தூண் கோயில் சொத்து என நிரூபிக்கப்பட்டுள்ளது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தர்கா நிர்வாகம் கையொப்பமிட்டு சான்றும் அளித்துள்ளது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதன் மூலம் தர்காவின் உரிமைகளோ முஸ்லிம்களின் உரிமைகளோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. நிகழாண்டு முதல் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார் நீதியரசர் GR Swaminathan.